Hi friends, welcome to Saran's Family. இன்றைக்கி வாங்க ஒரு அருமையான வெஜ் குருமா செய்யலாம். உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இதை ஒரு தடவையாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் நீங்கள் உண்மையிலே அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. வாங்க, கடாயை அடுப்பில் வச்சு அதில் வந்து நான் கடலை எண்ணெய், செக்கு கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறமா பட்டை 2 துண்டு பட்டை, ஒரு 3 ஏலக்காய், 2 பிரிஞ்சி இலை, ஒரு 3 கிராம்பு போட்டிருக்கேன். கொஞ்சமாக ஒரு ஆஃப் டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்து நல்லா வந்து ஒரு லைட்டாக சும்மா லைட்டாக பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ண ஆனியன் போட்டுக்கலாம். போட்டுட்டு ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதக்குனா போதும். சும்மா லைட்டாக கண்ணாடி பதம் வந்த உடனே உண்மையிலே இந்த வெஜ் குருமா வந்து நீங்கள் வந்து சாதத்தோடையும் சரி, பிரியாணிக்கும் சரி, மற்றபடி சப்பாத்தி, இட்லி, தோசை இந்த மாதிரி ஐட்டத்துக்கெலாம் உண்மையிலே செம்ம காம்பினேஷனாக இருந்தது. நான் வந்து இதை இடியாப்பத்துக்கு தான் வச்சு சாப்பிட்டோம். உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம என்ன செய்யலான்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் வீட்லேயே தான் ரெடி பண்ணுவேன். நான் வெளியில் வாங்குறது எனக்கு பிடிக்காது. அதனால நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்டில் தான் ரெடி பண்ணுவேன். உங்களுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக செஞ்சு காமிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வெங்காயம் எல்லாம் சேர்ந்து மசாலாஸ்லாம் மிக்ஸ் ஆகுற வரையும் லைட்டாக கிளறி எடுத்துகிட்டு இதுக்கப்புறமா நம்ம மசாலாஸ் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் தான் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன் நான். 1/4 டீஸ்பூன் வந்து சீரகத்தூள், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 3/4 டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இதுவே கரெக்டான காரமாக இருந்தது, கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு அதிகமாக காரம் வேணும்னா வேணால் சேர்த்துக்கோங்க. ஆனால் வந்து வெஜ்ஜு குருமாவை பொறுத்தளவு நமக்கு காரமாக இருந்தால் அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இது கூட வந்து தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி எடுக்க மறந்துட்டேன். தக்காளி சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போதே பார்ப்பீங்க கலர் வந்து எப்படி தெரியுதுன்ட்டு. இந்த ஸ்டேஜில் நம்ம வெஜிடபிள் சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் உருளைக்கிழங்கு, ஒரு உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு, அதுக்கப்புறமா பச்சை பட்டாணி, இது எல்லாமே சம அளவு தான் நான் எடுத்திருக்கேன். எல்லாமே உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு, பச்சை பட்டாணி, இது நாலுமே சம அளவு தான் எடுத்திருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா காலிஃப்ளவர் போட்டுக்கலாம். இன்னும் உங்களுக்கு எந்த வெஜிடபிள் போடணுன்னு ஆசைப்பட்டீங்கனாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இந்த 4 காய்கறியும் சேர்த்துருக்கேன். நல்லா வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். நல்லா மேஷ் பண்ணிவிட்டு நல்லா கிளறி எல்லாம் அந்த கிரேவி, அந்த நம்ம போட்ட காய்கறி எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இது காய்கறி வேகிற அளவுக்கு தான் நம்ம தண்ணி சேர்க்குறோம். அதனால நான் வந்து 1.5 கப் தண்ணி சேர்க்குறேன். இது கூட கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா வந்து ஒரு 2 கொதி வரட்டும்.
தண்ணி ஊற்றணும்னு சொன்னியே.
அதுக்குள்ளேயே நம்ம ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் துருவன தேங்காய் அரை மூடி, அது கூட வந்து கசகசா சேர்த்துருக்கேன். கசகசா ஒரு அரை டீஸ்பூனு, முந்திரி 6 முந்திரி உடைக்காத முந்திரி, பொட்டுக்கடல 1 டீஸ்பூன். இது மூணையும் சேர்த்து நல்லா வந்து நம்மளால் எவ்வளோ ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நமக்கு 2 கொதி வந்துருச்சு. நல்லா வந்து கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சோன்னே இப்போ வந்து என்ன பண்ணோன்னா நம்ம அரைச்ச பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்ததுக்கப்புறம் அதோட கலரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அட்ராக்ஷனாக இருக்கா? நல்லா கலரை பாருங்கள், செம்ம கலரு. நல்லா கொதித்து கொஞ்சம் நம்ம காய்கறி எல்லாம் வெந்து வரட்டும். அப்போதைக்கு கொதித்து வெந்து நல்லா வரட்டும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணி மூடி வச்சுட்டு அப்பப்போ வந்து கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். இல்லைன்னா காய்கறி கீழே உள்ளதெல்லாம் வந்து அடி பிடிச்சிரும். கிளறிட்டே இருக்கணும். நல்லா பாருங்கள், நல்லா வெந்து காய்கறிலாம் நல்லா வெந்துருச்சு. குருமாவுமே நல்லா வற்றி அந்த குருமா கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. நல்லா இது பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், நல்லா செம்மையாக ரெடியாகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு பட்ரு சேர்த்துக்கிட்டேன். அதை இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.